வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் குரு சுக்கிரன் இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சுக்கிரனோட கிரகச்சேர்க்கை இணைவு நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதன்படி குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், தசாபுத்திகளில் என்ன மாதிரியான நடைமுறை செயல்பாடுகள் இருக்கும், இது சார்ந்து இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பேசிக்காக குருவை பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயம், குரு ஒரு தேவகுரு, அதாவது அசுரகுரு தேவகுரு அப்படிங்கிற அமைப்பில் குரு தேவகுரு. அப்போ அசுரகுரு யார்? சுக்கிரன். இது நமக்கு தெரிஞ்ச அடிப்படையான விஷயம். குருவை பொறுத்த மட்டில் ஒரு நேர்மையான, ஒரு அமைதியான, ஒரு பீஸ்ஃபுல்லான கிரகம். சுக்கிரன் அப்படி கிடையாது. ஒரு ஃபோர்ஸான, எல்லாத்தையுமே ஷோகேஸ் பண்ணக்கூடிய, தனக்கு தெரிஞ்சதை தன்னோட அழகையும் சரி தன்னோட அறிவையும் சரி இந்த உலகத்துக்கு அதிகமாக வெளிக்காட்டக்கூடிய கிரகம் குரு. தான் கிட்ட இருக்கிற அறிவை தேவைப்படும் பொழுது மட்டும் உபயோகிப்பார். அதாவது குருனாலே போதகர், இன்னொரு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரு நபர். தனக்கு தெரிஞ்ச அறிவை, தனக்கு தெரிஞ்ச திறமையை, தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பிளானட் தான் குரு. தான்கிட்ட மலையளவு அறிவு இருந்தாலும் சரி, அதை தேவைப்படும் பொழுது மட்டும் இந்த உலகத்துக்கு காமிக்கக்கூடிய, தன்னோட கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு காமிக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. தான்கிட்ட கொஞ்சமாக செல்வம் இருந்தாலும் சரி, அது நிறையா இருக்கிற மாதிரி வெளியே ஷோகேஸ் பண்ணுவார். தான்கிட்ட கொஞ்சமாக அழகு இருந்தாலும் சரி, அதை நிறையா இருக்கிற மாதிரி ஷோகேஸ் பண்ணுவார். தான்கிட்ட நிறைய சொத்து இருந்தாலும் சரி, நிறைய அழகு இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, அதை தான்கிட்ட இருக்கிற அளவை மொத்தமாக வெளிக்காட்டக்கூடிய பிளானட் சுக்கிரன். ஓகேங்களா? அதே போல் குருவை பொறுத்த மட்டில் எல்லா விஷயத்திலுமே நேர்மை, நீதி, நியாயம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட கிரகம். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடாது. அதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதில் நம்ம தப்பு பண்ணக்கூடாது. அப்படி தப்பு பண்ணாலும் அந்த தப்பு வெளியே தெரியக்கூடாது, அதை நம்ம சரி பண்ணணும். ஸோ தப்பை சரியாக செய்யக்கூடிய கிரகம் குரு. சுக்கிரன் அப்படி கிடையாது. இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது குரு, எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது சுக்கிரன். வாழக்கூடிய காலத்தில் நான் கஷ்டப்பட்டாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது குரு. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்துட்டு போகலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிறது சுக்கிரன். இந்த குரு ஒரு நிதானமான கிரகமாக இருக்கனால சுச்சுவேஷன்ஸை ஈஸியாக தன்னோட அறிவுனால் ஹேண்டில் பண்ணக்கூடிய கிரகம். தன்னோட பேச்சினால், தன்னோட நிதானத்தினால சுச்சுவேஷன்ஸை, சூழ்நிலைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் குரு.
சுக்கிரன் தனக்கு ஒரு நல்லது வந்துட்டால் உடனே அதை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய கிரகம். அதே மாதிரி தனக்கு ஒரு கெடுதல் வந்துட்டால் அதை தாங்கி கொள்ள முடியாத கிரகம் சுக்கிரன். தனக்கு ஒரு கெட்டது நடந்துருச்சுன்னா அதை தாங்கிக்காது அந்த சுக்கிரன். ஸோ குரு மேலே எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்தாலும் சரி, எந்த அளவுக்கு வாழ்க்கையில் கீழே போனாலும் சரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிதானமான கிரகம் குரு. இந்த விஷயங்களை நான் ஏன் வந்து இவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இந்த குரு சுக்கிரன் இணைவை பற்றி நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். அடுத்தது, இந்த குரு பணம், குடும்பம், குடும்பத்தோட அமைதி, குடும்பத்தோட ஒற்றுமை, தன்னை சுற்றி அதிகமாக குடும்பமும் நபர்களும் சொந்த பந்தமும் ஆள்பலமும் பண வசதியும் அசையா சொத்துக்களும் இது சார்ந்த ஆசை கொண்ட கிரகம் குரு. சுக்கிரன் தாங்கிட்ட எப்பவுமே அதிகமான செல்வம், அனுபவிக்கிறதுக்கு தேவையான எல்லா வசதி, சொகுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு தேவையான, வயதுக்கேற்ற மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு தேவையான காமத்தையும் காதலையும் போகத்தையும் தன்னோட லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்து, தன்னோட கணவர்கிட்டையோ தன்னோட மனைவிட்டையோ இருந்து அதிகமான ஒரு அன்பையும் எதிர்பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அசையா சொத்துக்கள் அதிக வேணும்னு ஆசைப்படக்கூடிய கிரகம் சுக்கிரன் கிடையாது. நிறைய சொத்து வேணும், அதை அனுபவிக்கணும், நான் இருக்கிறவரெல்லாம் அனுபவிக்கணும், அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறனோ இல்லையோ, கொடுத்துட்டு போகிறனோ இல்லையோ, ஆனால் நான் அனுபவிக்கணும். ஆனால் குரு அப்படி கிடையாது. எவ்வளோ சொத்து இருந்தாலும் அந்த சொத்தை வெளியே காமிச்சிக்காத கிரகம் குரு. அப்படி சொத்து இருந்ததுன்னா அந்த சொத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகக்கூடிய கிரகம் குரு. ஓகேங்களா? இதுதான் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இருக்கான சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இருக்கக்கூடிய பெரிய டிஃப்ரென்ஸ். அதாவது கஞ்சி குடித்து வாழக்கூடிய நிலமை வந்தாலுமே கூட தன்னோட சொத்தை விற்காத கிரகம் குரு. தான் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன்லேருந்து சின்னதாக ஒரு இறக்கம் வந்தாலுமே கூட அந்த பொசிஷனை தக்க வைக்கிறதுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணக்கூடிய, தன்னோட பணத்தையோ அல்லது சொத்தையோ செலவு பண்ணக்கூடிய கிரகம் சுக்கிரன். சரிங்க, இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுக்கான டிஃப்ரென்ஸை, இவ்வளோ டிஃப்ரென்ஸை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது இந்த ரெண்டு பிளானட் ஒன்றா இணையும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல தேவகுருவும் அசுரகுருவும் இணைஞ்ச அமைப்பு ஏற்படுதா? சுக்கிரனோட காரகத்துவமும் குருவோட காரகத்துவமும் அந்த இடத்துல கலந்துருதா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கலந்துருதா? இதோட அவுட்புட்டாக, இதோட வெளிப்பாடாக என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குரு சுக்கிரன் ஒன்றா இணையிறதுங்கிறது குடும்ப வாழ்க்கையில் அதாவது குடும்ப வாழ்க்கையில் பொருளாதாரத்தை கொடுத்துட்டா மன நிம்மதி இல்லாத தன்மையையும், சப்போஸ் குடும்பத்தில் மன நிம்மதியை கொடுத்துட்டா பொருளாதாரம் இல்லாத தன்மையும் கொடுத்துரும். ஆனால் ரெண்டில் ஏதோ ஒன்று தான் கொடுக்கும். குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகங்கள், குரு சுக்கிரன் நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாதகங்களில் நூறு சதவீதம் என்னோடய லைஃப் பார்ட்னர்கிட்ட நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு யாராலையுமே காட்ட முடியாது. சப்போஸ் தசாபுத்தி வராமல் வேறு தசாபுத்திகள் போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நல்லபடியாக இருக்கலாம். ஆனால் குரு சுக்கிரனோடு இந்த இணைவு இருந்தோ அல்லது நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டோ இது சார்ந்த தசாபுத்திகள் ஏதாவது வரக்கூடிய பட்சத்தில் நூறு சதவீதம் அவங்களால அந்த லைஃப் பார்ட்னரோட வயதுக்கேற்ற மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாது. ஈவந்தோ ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். எனவே குரு சுக்கிரன் நினைவு குடும்பத்தில் நான் பார்த்த ஜாதகம் வரையிலும் நான் பார்த்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், பொருளாதாரத்தை நல்லாவே தருது, பொருளாதார உயர்வுகளை தருது. குரு சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் குரு சுக்கிரன் நேரடியாக ஏழுக்கு, அதாவது குருவுக்கு ஆப்போசிட்டில் சுக்கிரன் நேரடியாக இருந்து ஏழுக்கு ஏழால் இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய தன்மை அமைப்பின்படி பொருளாதார ரீதியான உயர்வு இருக்குது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் என்னோடய பார்ட்னர்கிட்ட இல்லை, அது என்னென்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. அதே போல் கருத்து ஒற்றுமை அவங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம சொல்கிறதுக்கு எகென்ஸ்டாகவே பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. சிம்பிளாக சொல்கிறேங்க, சனி செவ்வாய் லக்னத்தோட ஏழாம் வீட்டில் தொடர்பு கொண்டா, லக்னத்தோட ரெண்டாம் வீட்டில் தொடர்பு கொண்டா எப்படி கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருக்குமோ அதை விட ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாக இந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்கும் பொழுது இருக்கும். மெயினே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான், அடிக்கிற இடமே அதுதான் இந்த குரு சுக்கிரன் இணைவு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஷியல் வைஸ் நல்ல க்ரோத் இருக்கும். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் குடும்பத்தோட பொருளாதாரம் உயரும். தசாபுத்திகள் நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா பணத்தை கொடுத்துரும், நிம்மதியான பொருளாதார தன்னிறைவை ஓரளவு கொடுத்துரும். நான் ஓரளவு நல்லா சம்பாதிக்கிறேங்க, எல்லாமே எனக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி அந்த மாதிரி தான் போகும். நான் ஓரளவு நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபினான்ஷியல் வைஸ் நான் கஷ்டப்படலை, ஆனால் மென்டலாக ஒரு ரிலேஷன்ஷிப் வைஸ் நான் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. அதாவது இந்த குரு சுக்கிரனும் ஒன்றா இணையும் பொழுது தாம்பத்திய சுகத்தையோ அல்லது கருத்து ஒற்றுமையோ முழுமையாக தர முடியாத சுச்சுவேஷனுக்கு அந்த நேரம் நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் தள்ளப்படுகிறார். இதுதான் உண்மை. ஸோ இந்த வீடியோவில் குரு சுக்கிரன் இணைவை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.